Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு மேலகிருஷ்ணபுதூர் சரௌண்டிங்ஸ். இதில் வந்துட்டு ஒரு DTCP approved layout தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து உங்களுக்கு நாகர்கோவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்துடும். மொத்தம் 2.75 சென்ட். இது வந்து DTCP approved plot, 2.75 cent. வீடு நல்ல ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 40 அடி பக்கம் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் வந்து நீளமாட்டு வருது. நல்ல ஒரு பிளாட்டு. இது வந்து விலை வந்து ரீசனபிளான ப்ரைஸில் தான் கேட்குறாங்க, 4.5 லட்சம். ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா இங்கே வந்துட்டு கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி இது பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு 3 சென்ட்ரு, அது வந்து ரோடு, சப் ரோடு, அது என்ட்ரன்ஸ்லேயே வரும். ஒரு 3 சென்ட்ரு, அது வந்துட்டு 5 லட்ச ரூபாய்க்கு சேல்ஸுக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து 7 சென்ட்லேயும் இருக்குது, அது 5.5 லட்சம் கேட்குறாங்க. நல்ல பிளாட்டுகள் எல்லாமே வந்து பார்த்தா பிடிக்கிறது மாதிரி. ஸோ நீங்கள் பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு ஓனர்கிட்ட பேசி முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.